எப்போது மஞ்சோம், யாருக்கும் மஞ்சோம், எதற்கும் மஞ்சோம், எங்கும் மஞ்சோம், எப்போது மஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இன்றைய சாட்சியம் நிகழ்ச்சியின் பதிவாக இறுதிப் போரில் அரச படைகளால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட தமிழினத்தின் படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை மக்களின் சாட்சியாக பதிவு செய்கிறது.
வரங்களேன் சாபங்களாயின இம்மண்ணில். நீதி தேவதையின் தராசு முள் எங்கே என்னும் கந்தக.
கடந்த சனிக்கிழமையுடன் யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. யுத்தத்தின் பேரழிவுகளை சந்தித்த தமிழினம் தனது பேரவலங்களுக்கு கூட நீதி கிட்டாமல் ஏமாந்து நடுவீதியில் நிற்கிறது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை இன்று அவர்களின் நிற்கதி நிலைக்கு, கையிறு கட்டத்திற்கும் ஏமாற்ற அவலத்திற்கும் பௌத்த சிங்கள பேரினவாத அரசுகள் மட்டுமே காரணமல்ல. இலங்கை அரசை நம்பி போர் தொடர்பில் அதன் தவறான அணுகுமுறைகளை அமைதி காத்தமை மூலம் அங்கீகாரம் அளித்த சர்வதேசமும் கூட முழு பொறுப்பும் தான். இது இப்போது சர்வதேசத்திற்கு நேரடியாக எடுத்துரைக்கப்பட்டு வருகிறது. இறுதி யுத்தத்தில் பேரவலமயமாக முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற நினைவேந்தலின் போது அதில் பங்கு கொண்ட சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் ஹால்மாட் அம்மையார் அங்கு வைத்து இந்த குற்றச்சாட்டை சர்வதேசத்தின் தவறை அம்பலப்படுத்தி கருத்து வெளியிட்டிருக்கின்றமை முக்கியமானதாகும். இலங்கை அதிகார தரப்புகளினதும் சர்வதேச சமூகத்தினதும் இணைந்த கவனயீனமான செயற்பாட்டின் விளைவே இன்றைய மோசமான நிலைக்கு காரணம் என்பதை அவர் அப்பட்டமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட தமிழர் தரப்புகளில் இருந்தும் சர்வதேசத்தின் மீதான இந்த குற்றச்சாட்டு விரல்கள் நீளுகின்றன. அதில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் எம்பி சர்வதேசத்தை சுற்றி கூறும் விடயம் கவனிக்கப்பட வேண்டும். தமிழர்களுக்கு நீதி செய்யும் விடயத்தில் சர்வதேச சமூகம் முழு தோல்வி அடைந்து விட்டதாகவும், இறுதிக்கட்ட யுத்தத்தை இலங்கை அரசு தமிழ் மக்கள் மீது நடத்துவதற்கு சர்வதேச சமூகம் அனுமதி அங்கீகாரம் தந்து வெறுமனே பார்த்திருந்தது. அதை பயன்படுத்தித்தான் இலங்கை யுத்த வெற்றியை ஈட்டியது. இறுதிக்கட்டத்தில் வன்னியில் இருந்த ஐநா அலுவலகங்கள் திடீரென இழுத்து மூடப்பட்டன. அதன் மூலம் சாட்சியங்கள் இல்லாமல் யுத்தத்தை இலங்கை படைகள் நடத்தி முடிப்பதாக முழு வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது என்று மனோ கணேசன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். யுத்த பேரவலத்தை சந்தித்த தமிழர்களுக்கு இந்த பதினைந்து வருடங்களின் பின்னர் என்ன கிடைத்தது? அரசியல் தீர்வு இல்லை, யுத்த பாதிப்புகளுக்கு நீதி கிடைக்கவில்லை, பொறுப்பு கூறலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. குறைந்தபட்சம் உயிரிழந்த தமது உறவுகளை தத்தமது இடங்களில் நினைவேந்தி தம்மை ஆற்றுப்படுத்துவதற்கான உரிமையை கூட சர்வதேசம் அவர்களுக்கு பெற்றுத்தரவில்லை. சாட்சியங்கள் சான்றாதாரங்களின்றி கொடூர போரை இலங்கை படைகள் முன்னெடுத்து வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்கு ஒத்துழைப்பு சர்வதேசம் வழங்கியது. இன்று தமிழ் மக்கள் நட்டாற்றில் விட்டு விட்டுக்குள்ளாகியிருக்கிறார்கள். நினைவேந்தலுக்கான உரிமையை போலீஸ் தரப்பினரால் மறுக்கப்பட்டிருக்கின்றது. உயிரிழந்த தங்கள் உறவுகளை அஞ்சலிப்பதற்காக ஒரு விளக்கேற்றுவதற்கு கூட தமிழர்கள் நடுநடுங்கி அச்சத்துடன் தான் அதை செய்ய வேண்டுமென்ற ஆபத்தான கட்டம். நாட்டுக்கு ஜனாதிபதி இருக்கிறார், பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் இருக்கிறார், போலீஸ் துறைக்கு பொறுப்பான பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இருக்கிறார். ஏன் போலீஸ் திணைக்களம் என்ற ஒரு பெரிய கட்டமைப்பே அரசின் கையில் இருக்கிறது. ஆனால் எந்த தரப்பும் தமிழ் மக்கள் தங்கள் உறவுகளை நினைவேந்துவதற்கான உரித்து குறித்து தெளிவான அறிவிப்பையோ வழிகாட்டலையோ கொள்கை விளக்க நிலைப்பாட்டையோ வெளிப்படுத்தினர் அல்ல.
பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ள போதும் நீதிக்காக காத்திருக்கின்றார்கள் மக்கள் என
Can you tell us now what is the, what, what is the voice of your cause?
Yes, that's exactly why we are here.
சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் முள்ளிவாய்க்காலில் தெரிவித்திருக்கின்றார்.
We are here to ensure that Sri Lanka does not fall off the international agenda, because there are many competing um, disaster, crises, from Gaza to Ukraine to Myanmar.
இலங்கையில் போர் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கழிந்து பாதிக்கப்பட்டவர்கள் நீதிக்காக தற்போதும் முள்ளிவாய்க்காலில் காத்திருக்கிறார்கள். இவ்வாறு சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் Agnes கலாமாட் தெரிவித்துள்ளார்.
And it is very a sad truth that people's attention may move away from Sri Lanka.
முள்ளிவாய்க்காலில் உள்ள நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.
So our first objective by being here is to remind the world that there are people in Sri Lanka for whom justice has not been delivered.
இலங்கையில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய ஆயுதம் தாங்கிய உள்ளகப் போரில் பாதிக்கப்பட்ட பலருக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தவறிய இலங்கை அரசாங்க தரப்புகள் மற்றும் சர்வதேச சமூகத்தின் இணைந்த கவனயீனமான செயற்பாட்டை இன்றைய வருடப்பூர்த்தி நினைவூட்டுகிறது.
We are also here uh, because the national authorities have failed, uh, because there is no trust for the national authorities, and therefore it is within the international community that we may find a solution for unleashing uh, a meaningful inquiry uh, into what happened, and particularly into finding uh, the, the location of the
பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் போரில் இறுதி நாட்களில் பெருமளவான அப்பாவி பொதுமக்கள் உயிர்நீத்த பகுதியில் இன்று நாம் மிகவும் துயரத்துடன் நிற்கிறோம். இந்த நிகழ்வுக்கு முன்னதாக போரின் போது தாம் இழந்தவர்களை நினைவு கூறுவதற்காக Tamil சமூகம் முன்னெடுத்திருந்த முயற்சிகளை தடுக்கும் வகையில் கைதுகள், பலவந்தமாக தடுத்து வைப்புகள் மற்றும் வேண்டுமென்றே தவறான கருத்துரைப்பு பரப்பியிருந்தமை போன்ற நினைவுகூரலை தடுக்கும் வகையிலான சம்பவங்களை நாம் அவதானித்திருக்கின்றோம்.
So the vote at the Human Rights Council, um, where a number of countries are pushing for a resolution on Sri Lanka.
உயிர் நீத்தவர்களை நினைவு கூறவும் தமது அன்புக்குரியவர்களுக்காக அமைதியான முறையில் ஒன்று கூடி தமது உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்குமான உரிமைக்கும் அதிகார தரப்பினர் மதிப்பளிக்க வேண்டும்.
We also see, also see that with the O H C H R, the Human Rights Office of the U N, producing a report and conducting its investigation. There was a report issued yesterday, and we particularly see that with the Accountability Project for Sri Lanka, the so-called SLAPP.
போரில் இரு தரப்பினருக்கும் சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் மனிதநேய சட்டங்களை மீறும் வகையிலான குற்றங்களை புரிய வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் போதியளவு ஆதாரங்கள் காணப்படுகின்றமையை ஐக்கிய நாடுகளின் விசாரணைகள் இனங்காணப்பட்டுள்ள போதிலும் அவ்வாறான பாரதூரமான குற்றங்கள் தொடர்பில் பக்கசார்பற்ற அல்லது சுயாதீனமான தேசிய விசாரணைகளை முன்னெடுப்பது தொடர்பில் எவ்விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை.
So there are ongoing initiatives. Um, what is happening, though, is that there is no political will on the part of the Sri Lankan authorities to make use uh, of those, uh, of those initiatives and to ensure that they deliver justice where the authorities fail to do so.
போரின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களின் எஞ்சியுள்ள அங்கத்தவர்கள் தமது அன்புக்குரியவர்களை தொடர்ந்தும் தேடிய வண்ணம் உள்ளனர்.
Um, the U N is only as good as um, political determination.
பாதிக்கப்பட்டவர்கள் தமக்கான நீதியை நீண்ட காலமாக தேடுவதை அவர்களிடமிருந்து அறிந்து கொள்வது மிகவும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது.
And if the states are not supporting the U N initiative, it is more difficult for those initiatives to deliver justice.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிலளிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் சிறந்த தீர்வாக அமைத்திருந்த போதும் கடந்த பதினைந்து வருட கால பகுதியில் பொறுப்புக்கூறலுக்காக உள்ளக கட்டமைப்பை நிறுவுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு முயற்சிகள் வெறும் கண்துடைப்புகளாகவே அமைந்திருந்தன.
But the initiatives are there. It is up to us, civil society, you, the media, uh, the mothers, to make use of them, to keep bringing cases to them, uh, and to ensure that they keep Sri Lanka on the agenda, because that's what the government wants.
இந்த வாரத்தில் முதல் பகுதியில் ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரால் வெளியிடப்பட்ட அறிக்கையிலும் இலங்கையின் பொறுப்புக்கூறல் செயற்பாடுகளில் காணப்படும் இடைவெளிகள் காரணமாக இந்த விடயம் தொடர்பான கறைகள் மாறாமல் காணப்படுவதை வலியுறுத்தியிருந்தது.
It wants people to forget at outside Sri Lanka. They want Sri Lanka war to be forgotten. So the idea of an hybrid court, as you know, is, uh, is one of the proposals that came through in uh, an initial uh, initiative from, uh, from the authorities.
உண்மை, நீதி மற்றும் இழப்பீடு போன்றவற்றிற்காக இன்றும் ஆயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டவர்கள் காத்திருக்கிறார்கள். இன்று முள்ளிவாய்க்காலில் நாம் அவர்களுடன் உறுதியாக கைகோர்த்துள்ளோம் என்றார்.
Nothing has moved in that direction. In theory, an hybrid court with judges from outside Sri Lanka Could be a, uh, an interesting instrument in theory. In practice, we have seen the government inability, unwillingness to move forward with any kind of meaningful instrument. So we too have reached the conclusion that nothing will be delivered right now with those ideas and existing mechanisms.
அதில் கொள்ள யாரும் இல்லை. முல்லை நீலத்தின் கதறல் அது என்றும் ஓயுமோ?
தமிழரின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டுமென முள்ளிவாய்க்கால் பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதோடு அவர்களின் தனித்துவமான இறையாண்மையின் அடிப்படையிலும் ஒருபோதும் பாராதீனப்படுத்தவியலாத சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் அவர்களின் சுயாட்சியை அங்கீகரிக்க வேண்டும். இவ்வாறு தமிழின படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலையொட்டி முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் வைத்து வெளியிடப்பட்ட முள்ளிவாய்க்கால் பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆசியாவில் இலங்கை திருகோணமலை துறைமுகத்தின் கேந்திர முக்கியத்துவமும் மத்திய கிழக்கில் பலஸ்தீனத்தின் கேந்திர முக்கியத்துவமும் புவிசார் அரசியலில் கோலோச்சுவதற்கு பேரரசுக்கு மிக அவசியமானது. பேரரசை கட்டமைப்பதற்கு அதன் நலன் சார்ந்த எந்த விலையையும் கொடுப்பதற்கு பேரரசு தயாராக இருப்பதை இவை கோடிட்டு காட்டுகின்றன. பேரரசும் அதன் வலையமைப்பும் உற்பத்தி செய்கின்ற இராணுவ தளபாடங்களுக்கும் பேரரசின் பொருளாதார இருப்பிற்கும் தொடர்ந்து உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் போர்க்களங்களுக்கும் இடையே நெருங்கிய தொடர்புகள் இருப்பதை யாரும் மறக்க முடியாது. ஏக பேராசை கட்ட முயலும் நாடுகள்தான் மனித உரிமையையும் பொறுப்புக்கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம். இவை இரண்டுமே ஒவ்வாத்தன்மை கொண்டவை. இது பலஸ்தீன படுகொலையின் மிக தெளிவாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டு பேச்சு முறிவடைவதற்கு அமெரிக்கா காரணமாக இருந்தது என்பது ஏற்கனவே ஆய்வுகள் மூலம் வெளிவந்த உண்மையாகும். அதுவே இன்று காசாவில் போர் நிறுத்தத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகின்றது.
ஐநா சபையும் அதன் ஏனைய அலகுகளும் சர்வதேச சமூகமும் அதன் கட்டமைப்பை எவ்வாறு முள்ளிவாய்க்காலில் மிகப்பெரிய மனித பேரவலத்தை தடுக்க முடியாமல் போனதோ அதேபோல இன்றும் அவர்களால் பலஸ்தீன படுகொலையை தடுக்க முடியாமல் போனது எமக்கு ஆச்சரியத்தை தரவில்லை. இவை அனைத்துமே மக்கள் சக்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப அழைப்பு விடுக்கின்றன. விடுதலை சார் நம்பிக்கையை அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தி மக்களுக்கு புறம்பே கட்டமைக்க முடியாது. ஏனெனில் விடுதலையின் செயலிகளாக அடக்குமுறைக்குட்பட்டவர்களும் பாதிக்கப்பட்டவர்களுமே இருக்கிறார்கள். விடுதலை நம்பிக்கையை மக்களிடமிருந்து அகற்றும் போருத்தி தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை சிதைக்கின்ற முயற்சியாகும். ஈழத் தமிழினத்தின் மீதான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி புது புது வடிவங்களை எடுத்துள்ளன. அது ஈழத்தமிழினத்தின் தன்னிறைவு பொருளாதாரத்தின் மீதும் பண்பாட்டின் மீதும் கல்வியின் மீதும் ஈழத்தமிழினத்தின் மரபுகள் மீதும் சைவத்தலங்கள் மீதும் தமிழினத்தின் வரலாறு மீதானதாகவும் இருக்கலாம். ஈழத்தமிழினத்தின் மீது திணிக்கப்பட்டுள்ள உளவியல் போரும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் வடிவமாகவே கருத வேண்டியுள்ளது.
ஒரு நூறாண்டாய் அழுதிடும் என்னை ஒருவரும் பார்க்கலையே. ஈழத்தமிழரின் ரத்தம் வழியுது வந்து ஒருவரும் தூக்கலையே. முடியலையே ஐயோ முடியலையே, இன உலகத்தினை இதில் பணியலையே. இடிவிழும் தேசம் பிரியுது என்று இதுவரை யாரும் தொடவில்லையே. இடிவிழும் தேசம் பிரியுது என்று இதுவரை யாரும் தொடவில்லையே. ஒரு நூறாண்டாய் ஒரு நூறு வேளாங்கண்ணி மாதா கூட விழித்தெழ பார்க்கவில்லை. செந்தூர் முருகன் வந்தொரு வார்த்தை சொல்லிய ஆறுதல் இல்லை. உறவுகள் கோடி இருந்திடும் போதும் உதவிட வரவில்லை. கூடலையா நெடுங்கடல்கள் தன்னில் அழுத்திடும் எங்கள் கவிதையை எழுதலையா? வள்ளுவர் கோட்டமே கேட்கலையா? எம் வாசலில் கூக்குரல் காக்கலையா? வள்ளுவர் கோட்டமே.
உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்து பதினைந்து வருடங்கள் தமிழர் அரசியல் எங்கே போகிறது? சுமார் முப்பது வருடங்களாக நீடித்த இலங்கையின் உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்து பதினைந்து வருடங்கள் கடந்துவிட்டன. அரசியல் பிரச்சினைகளும் தீரவில்லை. பொருளாதாரத்திலும் நாடு முன்னேறவில்லை. மாறாக சகல பிரச்சினைகளுமே முன்னரை விடவும் மிகவும் மோசமாக தீவிரமடைந்து நாடு இறுதியில் வங்குரோத்து நிலை அடைந்ததையே நாம் கண்டோம். நாட்டை சின்னாபின்னப்படுத்திய போருக்கு காரணமான தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் இணக்க தீர்வொன்றை காண வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது என்று தென்னிலங்கை சிங்கள அரசியல் சமுதாயத்தின் பெரும் பகுதியினரிடம் சிந்தனை இருப்பதாக தெரியவில்லை. இந்த பதினைந்து வருடங்களிலும் சிறுபான்மை சமூகங்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாசைகளை ஓரளவுக்கேனும் திருப்திப்படக்கூடிய அரசியல் இணக்க தீர்வு ஒன்றை காண்பதை நோக்கிய திசையில் ஒரு அங்குலமேனும் நாடு முன்னோக்கி நகரவில்லை. மூன்று தசாப்தங்களுக்கும் அதிகமான காலமாக அரசியலமைப்பின் அங்கமாக இருந்து வரும் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது கூட இறுதியில் சாத்தியமில்லாமல் போய்விட்டது. உலகின் வேறு எந்த நாட்டிலும் அரசியலமைப்பில் உள்ள ஒரு ஏற்பாட்டை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி அரசியல் சக்திகள் வீதிகளில் இறங்கி போராடியதாக நாம் இதுவரை அறியவில்லை. ஆனால் இலங்கையில் அது நடக்கிறது. இலங்கை பாதுகாப்பு படைகள் போரில் விடுதலை புலிகளை தோற்கடிப்பதற்கு துணிச்சலாக அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கிய பெரும்பான்மை எப்போதும் உரிமை கோரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சிங்கள மக்களின் ஆதரவுடன் இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வொன்றை காண்பிப்பதற்கான அரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தது. ஆனால் அவர் அந்த வாய்ப்பை வேண்டுமென்றே அலட்சியம் செய்து இலங்கையை நீண்ட காலத்து ஆட்சி செய்யும் கனவுடன் பெரும்பான்மை இனவாத அரசியலை மேலும் தீவிரமாக முன்னெடுத்தார். அவர் போர் வெற்றியை அதற்காக தாராளமாக பயன்படுத்தி முக்கிய பிரச்சனைகளில் இருந்து சிங்கள மக்களின் கவனத்தை திசை திருப்பினார். அந்த தந்திரோபாயம் சில வருடங்களுக்கு அவரது குடும்ப ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு உதவியதே தவிர சிங்கள மக்களுக்கு எந்த நன்மையையும் கொண்டு வரவில்லை.
பெரும்பான்மை இனமாக அணிதிரட்டல் என்பது அடிப்படையில் தவறான ஆட்சி முறையையும் ஊழல் முறைகேடுகளையும் மூடி மறைப்பதற்கான ஒரு உபாயமாகவே முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இன்னமும் கூட தென்னிலங்கையில் அதிலிருந்து முறையான பாடத்தை கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. இலங்கை அரசியல் வரலாறு காணாத மக்கள் கிளர்ச்சி ராஜபக்சக்களை இரு வருடங்களுக்கு முன்னர் ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டிய பின்னரும் கூட இன்னமும் அவர்கள் திரைக்கு பின்னால் இருந்து அரசாங்கத்தை இயக்கக்கூடியதாக இருப்பதும் தங்களது ஆதரவை ஆசீர்வாதத்தையும் பெறும் வேட்பாளரை அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்று அவர்களால் கூறக்கூடியதாக இருப்பதும் பெரும் துரதிர்ஷ்டவசமானதாகும். மக்கள் கிளர்ச்சியும் அதற்கு பின்னரான அரசியல் நிலவரமும் தென்னிலங்கை மக்களின் அரசியல் சிந்தனையில் ஏதாவது நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா என்பதை தேசிய தேர்தல் ஒன்றின் மூலம் மாத்திரமே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னமும் நான்கு மாதங்களில் நடத்தப்படவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் பொருளாதார நெருக்கடியை பிரதான வேட்பாளர்கள் கவனம் செலுத்துவார். வேறு பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக தேசிய இனப்பிரச்சனைகளுக்கு அரசியல் தீர்வை காண வேண்டிய அவசியம் குறித்து அவர்கள் அக்கறை செலுத்தக்கூடிய சாத்தியமில்லை. சிறுபான்மை சமூகங்களின் வாக்குகளை பெறுவதற்காக சிங்கள மக்கள் விரும்பாத எந்த ஒரு வாக்குறுதியையும் பிரதான வேட்பாளர்களில் எவரும் வழங்கப் போவதில்லை என்பது நிச்சயமானது. அதேவேளை தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வை காண வேண்டிய அவசியத்தை எந்த வேட்பாளரும் தங்களது தேர்தல் பிரசாரங்களில் சிங்கள மக்களிடம் உரத்து வலியுறுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்க முடியாது. சிங்கள மக்கள் மத்தியில் காணப்படும் தவறான சிந்தனைகளின் பின்னால் செல்பவர்களாகவே அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். பாரதூரமான விளைவுகளை கொண்டு வந்த கடந்த கால பாதையிலிருந்து சிங்கள மக்களை சரியான பாதைக்கு திசை திருப்பும் வரலாற்று பொறுப்பை உணர்ந்த தலைவராக எவரையும் காண முடியவில்லை. இத்தகைய பின்புலத்தில் போருக்கு பின்னரான கடந்த பதினைந்து வருடங்களில் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகள் மாத்திரமல்ல, அவர்களின் வாழ்வாதார மனிதாபிமான பிரச்சினைகளும் கூட மேலும் உக்கிரமடைந்திருக்கின்றன. அரசாங்க படைகளினதும் கடும் போக்கு சிங்கள தேசிய அரசியல் சக்திகளினதும் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் ஆக்கிரமிப்புகளில் இருந்து தங்களது நிலங்களை தமிழ் மக்களால் பாதுகாக்க முடியாமல் இருக்கிறது. போரில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு கூட அவர்கள் போராட வேண்டியிருக்கிறது. அத்தகைய நினைவுகூரல் நிகழ்வுகளை படையினரையும் போலீசாரையும் பயன்படுத்தி தடுப்பது இனப்பாகுபாட்டின் கொடூரமான ஒரு வடிவமாகும். இந்த தடவை போலீசாரின் நடவடிக்கைகளில் ஒரு விசித்திரமான அணுகுமுறையை காணக்கூடியதாக இருந்தது. வடமாகாணத்தின் நினைவு நிகழ்வுகளுக்கு எந்த இடையூறும் செய்யாத போலீசார் கிழக்கு மாகாணத்தில் மாத்திரம் அவற்றை தடுக்கிறார்கள். இதன் பின்னால் உள்ள தர்க்கத்தையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. போருக்கு பின்னரான காலத்தில் தமிழ் மக்களை உரிய முறையில் வழிநடத்துவதற்கு உருப்படியான அரசியல் சமுதாயம் ஒன்று இல்லை என்பது அவர்கள் எதிர்நோக்குகின்ற ஒரு முக்கிய பிரச்சினையாகும். தமிழ் மக்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கடந்த கால அவல அனுபவங்களில் இருந்து படிப்பினைகளை பெற்று சமகால உள்நாட்டு மற்றும் சர்வதேச அரசியல் நிலவரங்களுக்கு பொருத்தமான முறையில் அவர்களை வழிநடத்துவதற்கு விவேகமான அரசியல் தலைவர்கள் இல்லை. போரின் முடிவுக்கு பிறகு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கும் வரலாற்று பொறுப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பினரிடம் தானாக வீழ்ந்தது. அதை உகந்த முறையில் கையாண்டு மீண்டும் தமிழ் மக்கள் மத்தியில் கட்டுறுதியான ஒரு அரசியல் சமுதாயத்தை நிறுவுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்கள் தவறினர். வெறுமனே கட்சி அரசியல் நலன்களை முன்னிறுத்தி அவர்கள் செயற்பட்டார்களே தவிர போருக்கு பின்னரான சூழ்நிலைகளில் தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளையும் போராட்டத்தையும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒன்றிணைந்த பலமான ஒரு அரசியல் சக்தியாக கூட்டமைப்பை கட்டியெழுப்புவதில் அக்கறை காட்டவில்லை. அதற்கான விவேகமோ அல்லது அர்ப்பணிப்போ அவர்களிடம் இருக்கவில்லை. அதன் விளைவாக இன்று தமிழர் அரசியல் சமுதாயம் சிதறுண்டு கிடக்கிறது. சகல தமிழ் கட்சிகளுமே ஏதோ ஒரு வகையில் பிளவுண்டு கிடக்கின்றன. அவர்கள் தங்களுக்கிடையிலான தகராறுகளை தீர்ப்பதற்கே இயலாதவர்களாக இருக்கும்போது தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான முயற்சிகளில் அக்கறை காட்டுவதற்கு நேரம் எங்கே இருக்கிறது? தமிழ் மக்களுக்கு எவற்றை கொடுக்கப்படக்கூடாது என்பதில் பல்வேறு முரண்பாடுகள் மத்தியிலும் சிங்கள அரசியல் சமுதாயம் பெரும்பாலும் ஐக்கியப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்ற அதேவேளை தமிழ் மக்களுக்கு தேவையானவற்றை கோருவதற்கு ஐக்கியப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியாமல் தமிழ் கட்சிகள் இருக்கின்றன.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.